அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போன இடத்துல நிலா கிட்ட கார்த்திகா வெறும் சேரனை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருப்பாங்க. சேரன் மாமா இப்படி அப்படி, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்களே இல்லைன்னா அந்த வீட்டில் யாருமே இல்லைன்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க கார்த்திகா? ஏன்னா அந்த அளவுக்கு சேரன் மாமா ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அவங்களுடைய சமையல் எவ்வளோ நல்லா இருக்குன்னு தெரியுமா? அவங்க அந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் எல்லாருமே வந்து ஒழுங்காக உருப்படியாக இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே அவங்க மட்டும் அந்த வீட்டில் இல்லை, அதுக்கப்புறம் ஒரே ஆள் கூட அவங்க பேச்சு கேட்க மாட்டாங்கன்ற மாதிரியெல்லாம் கார்த்திகா சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சேரன் மாமாவை அந்த அளவுக்கு பிடிக்குமா என்ன? கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ன்றாங்க. என்னன்னு தெரியல, எனக்கு சேரன் மாமாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ன்றாங்க. அம்மா நீங்கள் ஏன் அவங்கள அண்ணான்னு சொல்கிறீங்க? உங்களுக்கு அவங்க மாமா முறை ஆகணுன்றாங்க. இல்லை, எனக்கு ஒரு அண்ணா இருக்காங்க, எனக்கு சேரண்ணனை பார்க்கும்போது அண்ணன் மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, அதுதான் நான் அண்ணாவை கூப்பிட்றேன். அப்படியா, சரி சரி ஓகே ஓகே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுறாங்க. அதாவது சேரனை பற்றி எங்கள் வீட்டில் சில பிரச்சனைகள் இருக்குது, என் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசினாலே நீ அம்மாவுக்கு ஆகாது, ஆனால் இருந்தாலும் எனக்கு சேர மாமானா ரொம்ப உயிர், அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா பசங்களுமே ரொம்ப ஒ- ஒழுங்கான பசங்கன்னே சொல்லலாம் அப்படின்ட்டுலாம் ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. சோழன் எப்படி உங்களை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாரு, அதே மாதிரி நானும் ஒரு நினைக்கிற காரியம் நடக்கும்னு பார்க்குறேன்ற மாதிரியெல்லாம் கார்த்திகா சில விஷயங்களை சொல்கிறாங்க. சரி, என்னுடைய வேண்டுதல் முடிஞ்சிருச்சு, என்னங்க பதினோரு சுற்று சுற்றணும், இல்லை மூணு சுற்றி போதும், சரிங்க நான் பதினோரு சுற்று சுற்றிட்டு வரேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்ட்டு கார்த்திகா சுற்றிட்டு இருக்காங்க. என்ன நீ என்னன்றாங்க, இப்படி டயர்ட் ஆகிட்டீங்க, டேய் வாயா வரலமாடா அப்படி பேசுகிறாங்க. ஐயோ அண்ணி அவங்க அப்படி தான் பேசுவாங்க. டேய் உன் அண்ணன் சேரனை பற்றி தாண்டா அந்த அளவுக்கு பெருமையாக பேசிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு காதலிக்கிறாங்க போல அவங்க. டேய் இவ்வளோ காதலிக்கிற ஒருத்தரை ஏன்டா உன் அண்ணனை கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது, எல்லாம் பண்ணி வைக்கணும்னு ஆசை தான் அண்ணி, என்ன பண்ணுறது, ஆனால் அவங்க வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் செட் ஆகாது இல்லையா? என்னடா சொல்கிற அண்ணி, அவங்க வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் பெரிய பிரச்சனை, அவங்க அம்மாவுக்கு எங்கள் குடும்பத்தை பார்த்தாலே ஆகாது, ஏன் இந்த ஆளுங்களை பார்த்தாலே ஆகாது அவங்களுக்குன்றாங்க. ஆனால் அவங்களுடைய அம்மாவுக்கு தெரியாத தெரியாத கார்த்திகா தான் வந்து பேசுவாங்க. ஆனால் எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்கறதில்ல. வந்து வந்து ஒரு டைம் நான் மாட்டிப்பாங்க, பயங்கர சண்டை ஆகும். டே ஆனால் ஒன்று மேலே எக்ஸ்ட்ரீம் லவ் வச்சுருக்காங்கடா, வேற லெவல்ன்றாங்க, நம்ம ஏன் கல்யாணம் பண்ணிடக்கூடாது அண்ணி, அதெல்லாம் சான்ஸே இல்லை அண்ணின்றாங்க, நடக்காத ஒரு காரியம்ன்றாங்க. அண்ணனுக்கு சும்மா பேசினா அவ்வளோதான், ஆனால் அதை விட்டு கல்யாணம்லாம் வாய்ப்பு இல்லை. டேய் உங்களுக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்குல்ல, அப்புறம் ஏன்டா அந்த பொண்ணுக்கும் அண்ணனுக்கும் அது செட் ஆனால் நாங்கள் ஏன் அண்ணி பண்ணி வைக்காது, அதெல்லாம் செட் ஆகாது, சரி எதுக்கும் ஒரு முயற்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிலா சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. கார்த்திகா கூட போயிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திகாவுடைய அம்மா சண்டை போட்டுட்டு இருக்காங்க, பயங்கர சண்டை. கார்த்திகா நான் போறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. என்னடா இப்படி சண்டை போகிறாங்கன்னு நிலா உங்களுக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க சோழன். அதோட இந்த episode முடிச்சிருக்காங்க.